வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிற பாடம் பார்த்துருக்கோம். ஏற்கனவே வந்து பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். அதில் வந்து இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டோட அமைவிடம், பரப்பளவு, இயற்கை அமைப்பு, மேற்கு தொடர்ச்சி மலை, அதுக்கப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலை, சமவெளிகள், பீடபூமிகள், வடிகால் அமைப்பு, காலநிலை அதெல்லாமே வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த தென்மேற்கு பருவக்காற்று பாலம் காலம் அதோடு வந்து அந்த வீடியோ முடிஞ்சிருக்கும். அதுலேருந்து வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். தென்மேற்கு பருவக்காற்று காலம் அப்படிங்கிறது மார்ச் முதல் மே மாதம் வரை சூரியனின் செங்குத்து கதிர்களால் வட இந்திய நிலப்பரப்பு அதிகமான வெப்பம் அதுக்கு கிடைக்கிது. இதனால் வட இந்திய பகுதிகளில் குறைந்த அழுத்தம் உருவாகுது. இந்த சமயத்தில் காற்று அப்படிங்கிறது அதிக காற்றழுத்தம் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலிலிருந்து வடக்கு நோக்கி வீசுது. இதன் காரணமாக தான் தென்மேற்கு பருவக்காற்று உருவாகுது. இந்த பருவத்தில் அரபிக்கடலிருந்து வீசக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றோட மழை மறைவு பிரதேசத்தில் தமிழ்நாடு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் மழை பொழிவு வந்து இந்த தென்மேற்கு பருவக்காற்று மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த பருவத்தில் மழை பொ பதிவு அப்படிங்கிறது மேற்கிலிருந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி கம்மியாயிட்டே போகுது. கோயம்புத்தூர் பீடபூமி சராசரியாக ஐம்பது சென்டிமீட்டர் மழை கிடைக்குது. இருந்தாலுமே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, நீலகிரி இந்த மாவட்டங்கள் ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இந்த மாவட்டங்களுக்கு கிடைக்கிது. மாநிலத்தோட கிழக்கு பகுதிகள் மிக குறைவான மழை அளவு தான் கிடைக்கிது. அடுத்தது வடகிழக்கு பருவக்காற்று காலம். வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதத்தோட முதல் பாதி வரைக்கும் நீடிச்சு போகுது. மத்திய ஆசியா, வட இந்திய பகுதிகளில் அந்த அதிகமான அழுத்தம் ஏற்படுது. இதுதான் வந்து வடகிழக்கு பருவக்காற்று உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. மத்திய ஆசியாலையும் வட இந்திய பகுதிகள்லையும் அதிகமான அழுத்தம் காரணமாக வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது உருவாகுது. இந்த பருவத்தில் சூரியன் கடகரேகையிலேருந்து மகர ரேகைக்கு மாறுறதுனால வெப்பநிலை அப்புறம் காற்றழுத்தத்தில் பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்துது. இதனால் வட இந்தியாவிலிருந்து வங்கக்கடலை நோக்கி காற்று வீசுது. இந்த காற்று கொரியாலிஸ் விசை காரணமாக திசை விலக்கப்பட்டு வடகிழக்கு திசையிலிருந்து வீசுது. அதனால் இந்த காற்றை வடகிழக்கு பருவக்காற்றுன்னு சொல்கிறாங்க. வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தென்மேற்கு பருவக்காற்றோட ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால இந்த காற்றை பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்போ வந்து பின்னடையும் பருவக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற காற்று எதுன்னு கேட்டால் வடகிழக்கு பருவக்காற்று. இந்த பருவம் தான் தமிழ்நாட்டோட மழைக்காலமே. தமிழ்நாட்டோட வருடாந்திர மழையில் வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் இந்த பருவத்தில் தான் கிடைக்கிது. இந்த பருவத்தில் தான் கடற்கரை மாவட்டங்கள் அறுபது சதவீதம், உள் மாவட்டங்கள் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் வருடாந்திர மழை வந்து கிடைக்கிது. பொதுவாக வந்து இந்த பருவத்தில் வெப்பமண்டல சூறாவளி உருவாகுது. வங்கக்கடலில் சூறாவளிகள் தமிழ்நாட்டோட கிழக்கு கடற்கரை பகுதிகளில் கனத்த மழையை தோற்றுவிக்குது.
தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத மழை வெப்பமண்டல சூறாவளி மூலமாக தான் கிடைக்கிது. இந்த பருவத்தில் கிழக்கு கடற்கரை பகுதிகள் நூறு முதல் இரநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை அந்த பகுதிகளுக்கு கிடைக்கிது. மத்திய வடமேற்கு தமிழகம் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர் மழை கிடைக்கிது. இந்த சூறாவளி காற்றுகள் சில நேரங்களில் பயிர்களுக்கும் உயிர் மற்றும் உடைமைகளுக்கும் சேதத்தையும் உருவாக்குது. வால்பாறைக்கு பக்கத்தில் சின்ன கல்லார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட மிக அதிக மழை பெறுற பகுதியாகவும் இந்தியாவோட மூன்றாவது அதிக மழை பெறக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. வால்பாறைக்கு பக்கத்தில் இருக்க அந்த இடத்தோட பேர் வந்து சின்ன கல்லார். சின்ன கல்லார் இது வந்து தமிழ்நாட்டில் அதிகமான மழை கிடைக்கக்கூடிய ஒரு இடம். இந்திய அளவில் பார்க்கும்போது மூன்றாவது அதிக மழை பெறக்கூடிய பகுதியாகவும் இருக்குது இந்த சின்ன கல்லார் அப்படிங்கிற இடம். அடுத்தது தமிழ்நாட்டோட மண் வகைகள். தமிழ்நாட்டில் காணப்படக்கூடிய மண்ணை வந்து அதோட தன்மையை வச்சு அஞ்சு பிரிவாக பிரிக்கலாம். அது என்னென்னா வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், உவர் மண் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வண்டல் மண்ணை பார்க்க போகிறோம். வண்டல் மண் ஆறுகளால் படிய வைக்கப்படும் நுண் படிவுகளால் உருவாகுது. தமிழ்நாட்டோட ஆற்று பள்ளத்தாக்குகள், கடற்கரையோர பகுதிகளில் இந்த மண் இருக்குது. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த மண் தான் அதிகமாக இருக்குது. சில உள் மாவட்டங்களில் ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது சிறிய அளவில் இந்த மண் வந்து காணப்படுது. அடுத்து கரிசல் மண். தீப்பாறை சிதைவடைகிறது மூலமாக கரிசல் மண் உருவாகுது. இதை வந்து ரீகர் மண் அப்படின்னு அழைக்கிறாங்க. கரிசல் மண்ணை வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு பேர் சொல்கிறாங்க, ரீகர் மண்ணுன்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணில் பருத்தி நல்லா வளர்கிறதுனால இது பருத்தி மண்ணுன்னு சொல்கிறாங்க. ரீகர் மண்ணுன்னு சொல்கிறாங்க, பருத்தி மண்ணுன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில், மதுரையில், விருதுநகரில், திருநெல்வேலியில், தென்காசியில், தூத்துக்குடி மாவட்டங்களில் கரிசல் மண் அதிகமாக காணப்படுது. தீப்பாறைகள் சிதைவே சிதையிறது மூலமாக கரிசல் மண் உருவாகுது. இது ரீகர் மண்ணுன்னு சொல்கிறாங்க, பருத்தி மண்ணுன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் கரிசல் மண் அதிகமாக காணப்படுது. அடுத்தது செம்மண். தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவில் சுமார் மூன்றில் இரண்டு பங்கு வந்து செம்மண் தான் பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது குறிப்பாக மாநிலத்தோட மத்திய மாவட்டங்களில் இருக்குது. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் அதிகமாக அந்த செம்மண் இருக்குது. தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவில் மூன்றில் இரண்டு பங்கு இந்த செம்மண் தான் இருக்குது. அடுத்தது சரளை மண்.
சரளை மண் அதில் கரைஞ்சிருக்க சத்துகள் தண்ணினால் அடிச்சிட்டு போகிறதுனால உருவாகுது. இது ஒரு வளம் இல்லாத மண். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், தஞ்சாவூர் மாவட்டத்தோட சில பகுதிகள்லையும் நீலகிரி மலையோட சில பகுதிகள்லையும் இந்த மண் வந்து காணப்படுது. இது வந்து ஒரு வளமில்லாத மண். சத்தெல்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போகிறதுனால உருவாகிறதா அந்த சரளை மண். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வே திருவள்ளூர், கா தஞ்சாவூர் மாவட்டத்தோட சில பகுதிகள், நீலகிரி மா மலையோட சில பகுதிகளில் இந்த மண் வந்து காணப்படுது. அடுத்து உவர் மண். தமிழ்நாட்டில் சோழ மண்டல கடற்கரை பகுதிகளில் மட்டும்தான் இந்த மண் வந்து இருக்குது. வேதாரண்ய பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவில் அந்த உவர் மண் வந்து இருக்குது. டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி நான்கில் சுனாமி அலைகள் அதிக அளவு மணல் படிவுகளை தமிழக கடற்கரை பகுதிகளில் படிய வச்சிருக்கு. அதனால் கடற்கரையில் சில பகுதிகள் வந்து பயிர் போடுறதுக்கு உகந்ததாக இல்லை. மண் அரிப்பு. அடுத்த டாபிக் வந்து மண் அரிப்பு. மண் ஒரு புதுப்பிக்க இயலாத வளம். மண் வந்து புதுப்பிக்க இயலாத வளம். மண் அரிப்பு அப்படிங்கிறது ஒரு டைம் வந்துருச்சு அப்படின்னா அதை புதுப்பிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை கிடையாது. காடு அழிக்கிறது, அதிகமாக மேய்ச்சல் மேய்ச்சல் பண்ணுறது, நகரமயமாக்கம், அதிகமான மழைப்பொழிவு, இதன் காரணமாக மண் அரிப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. மண் அரிப்பு மண் வளத்தை குறைச்சி விளைச்சலை குறைக்குது. அதனால் மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு அதிகமாக கவனம் செலுத்தணும். அடுத்த டாபிக் இயற்கை தாவரங்கள். இயற்கை தாவரம் அப்படிங்கிறது புவியில் இயற்கையாக வளரக்கூடிய தாவரங்களோட தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நிலத்தில் இருக்குது, அந்த மண்ணோட தன்மை எப்படி இருக்குது, வெப்பநிலை என்ன வெப்பநிலை, மழை பொழியுதா இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த இயற்கை தாவரங்களோட பரவலை கட்டுப்படுத்துகிற முக்கியமான காரணிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தேசிய வனக்கொள்கை வந்துச்சு. அதுபடி புவி பரப்பில் குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பகுதி காடுகளால் சூழப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசிய வனக்கொள்கையில் சொல்லியிருக்காங்க. பூமியோட பரப்பில் குறைந்தபட்சம் மூணில் ஒரு பங்காவது காட்டால் சூழப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசிய வனக்கொள்கை சொல்லுது. தமிழ்நாட்டில் மொத்த காடுகளோட பரப்பளவு அப்படிங்கிறது இதை விட ரொம்ப கம்மி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாநில வன அறிக்கைப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காடுகளோட பரப்பளவு அப்படிங்கிறது இருபத்தாறு புள்ளி நான்கு ஒன்று ஒன்பது சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மொத்த பரப்பளவில் இருபது புள்ளி மூன்று ஒன்று சதவீதம். இந்தியாவில் இருக்கக்கூடிய காடுகளில் தமிழகத்தோட பங்களிப்பு அப்படிங்கிறது வெறும் ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் தான். ஈரப்பத பசுமை மாறா காடுகளிலிருந்து புதர் காடுகள் வரைக்கும் தமிழ்நாட்டோட காடுகள் அப்படிங்கிறது வேறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டா சொல்லியிருக்காங்க. இருபத்தாறு புள்ளி நான்கு ஒன்று ஒன்பது சதுர கிலோமீட்டர் தான் காடுகளோட பரப்பளவே. மொத்த பரப்பளவில் இருபது புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் காடுகளோட பரப்பளவு இருக்குது. இந்திய அளவில் பார்க்கும்போது காடுகளில் தமிழகத்தோட பங்களிப்பு அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம்.
தேசிய வனக் கொள்கைக்கான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. காடுகளோட வகைகள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காட்டை ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வெப்பமண்டல பசுமை மாறா காடு. இந்த வகை காடுகள் அதிக மழை பெறக்கூடிய பகுதிகளில் இருக்குது. இது வந்து அடர்ந்த மரக்கிளை அடுக்குகள் கொண்டதாக இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோட சரிவுகளில் இந்த வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் இருக்குது. லவங்க மரம், மலபார், கருங்காலி மரம், பனாச மரம், ஜாவா பிளம், ஜமுன், பாலா மருது, அயனி, கிராப் மர்ட்டல் இந்த இதெல்லாம் வந்து இந்த காடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான மர வகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரை பசுமை மாறா வகை காடுகள் அப்படிங்கிறது உப அயன மண்டல காலநிலை நிலவும் கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காணப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட சரிவுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த மாதிரி லவங்க மரம், மலபார், கருங்காலி மரம், பலாச மரம், ஜாவா பிளம், ஜமுன், பலா மருது, அயனி, கிராப் மிரட்டல் இதெல்லாம் வந்து இந்த காடுகளில் இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சேர்வராயன் மலை, கொல்லிமலை, பச்சை மலை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து காடுகள் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள். இங்கே வந்து என்னென்ன இருக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அப்படின்னு பார்த்தா மகோகனி, குரங்கு தேக்கு, உள்ளி காசியா, பலா, மாமரம் இதெல்லாம் வந்து இந்த பகுதியில் காணப்படக்கூடிய முக்கியமான மரங்கள். அடுத்து மித வெப்ப மண்டல மலைக்காடுகள். இந்த மாதிரி காடு வந்து ஆனைமலை, நீலகிரி, பழனி மலைகளில் சுமார் ஆயிரம் மீட்டர் உயரமான பகுதிகளையும் பள்ளத்தாக்குலையும் இருக்குது. இந்த வகை இந்த மாதிரி காடுகளை வந்து சோலைக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சோலைக்காடுகள் எந்த எந்த வகையான காட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டால் மித வெப்ப மித வெப்ப மண்டல மலைக்காடுகள், மித வெப்ப மண்டல மலைக்காடுகளில் தான் இந்த சோலைக்காடுகள் இருக்குது. இந்த மாதிரி காடுகளில் மரங்கள் பொதுவாக குறைந்த உயரத்தோட பசுமையாக இருக்குது. பொதுவாக நீலகிரி, சாம்பா, வெள்ளை லிட்ஸா, ரோசாப்பிள் இந்த மாதிரி மரங்கள் இந்த காடுகளில் பரவலாக காணப்படுது. அடுத்தது வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். இந்த மாதிரி காடுகள் பசுமை மாறா காடுகள் இல்லைன்னா அரை பசுமை மாறா காடுகளோட விளிம்பு பகுதிகளில் இருக்குது. இந்த காடுகளில் இருக்க மரங்கள் கோடை பருவத்தில் அதோட இலைகளை உதிர்த்து விடுது. இந்த காடுகளில் இருக்க மரங்கள் முப்பது மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. என்னென்ன மரம் இருக்கும் அப்படின்னா பருத்தி பட்டு மரம், லவம், கடம்பா, தாகத்தேக்கு, வாகை, வெக்காளி மரம், சிரஸ் இதெல்லாம் வந்து இங்கே காணப்படக்கூடிய முக்கியமான மர வகைகள். எங்கே?
வெப்பமண்டல இலையுதிர் காடுகளில் இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு பசுமை மாறா காடு. மூங்கில்களும் இந்த காடுகளில் இருக்குது. இந்த காடுகளில் காணப்படக்கூடிய சில மரம் வந்து பொருளாதார முக்கியத்துவம் இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து மாங்க்ரோவ் காடு. இந்த மாதிரி காடு கடலோர பகுதி, ஆற்றோட டெல்டா பகுதி, தீவுகளோட கடைப்பகுதி, ஆற்று முகத்துவாரங்களில் இந்த மாங்க்ரோவ் காடெல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த தாவரங்கள் வந்து பசுமையானதாகவும் மிதமான உயரம் இருக்கிறதாகவும் இருக்கும். தோல் மாதிரி அதோட இலைகள் இருக்கும். இந்த மாதிரி தாவரங்கள் உவர் நிலம், உவர் நீரில் வாழக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கும். ஆசிய மாங்க்ரூவ், வெள்ளை மாங்க்ரூவ், காட்டுமல்லி, இந்தியன் ப்ரீவெட் மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வளரக்கூடிய குறிப்பிடத்தக்க மரங்களோட பேரை சொல்லியிருக்காங்க. ஆசிய மாங்க்ரூவ், வெள்ளை மாங்க்ரூவ், காட்டுமல்லி, இந்தியன் ப்ரீவெட் எங்கே இருக்கும்? பிச்சாவரம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, சத்திரம், தூத்துக்குடி இந்த பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவில் இந்த காடு வந்து இருக்குது. பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி நூறு ஹெக்டேர் பரப்பளவோட, அது பதினோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவோட இருக்குது. உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடாக இருக்குது. வங்கக்கடலிருந்து மணல் திட்டுகளால் இந்த காடை வந்து பிரிச்சிருக்கு. இது வந்து அவிசினியா, ரைசோபோரா இந்த மாதிரி தாவர இனங்களை கொண்டு இருக்குது. என்ன சொல்லுவாங்க, உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு வந்து கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடு. பதினோரு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து அந்த பரப்பளவு இருக்குது. இது அவிசினியா, ரைசோபோரா இந்த மாதிரி தாவர இனங்கள் வந்து இங்கே இருக்குது. அடுத்து கடல் பாதுகாப்பு மேலாண்மையில் சதுப்பு நில தாவரங்களின் பங்கு. கடல் அலைகள் மற்றும் புயலால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து கடற்கரை பகுதிகளை பாதுகாக்கின்றது. மேலும் பவளப்பாறைகளையும் கடலோர புல்வெளிகளையும் மணல் படிவுகளால் மூழ்கடிக்கப்படாமல் பாதுகாக்கின்றது. ஃபஸ்ட்டு வந்து கடல் அலைகள் அப்புறம் வந்து புயல் வந்துச்சு அப்படின்னா அதோட பாதிப்பிலிருந்து கடற்கரையை ஒட்டி ப இருக்கக்கூடிய பகுதிகளை பாதுகாக்கிறது தான் இந்த சதுப்பு நில தாவரங்களோட ஒரு முக்கியமான பங்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பவளப்பாறை, அப்புறம் கடலோரத்தில் இருக்கக்கூடிய புல்வெளி, மணல் படிவுகளால் மூழ்காமலும் இந்த சதுப்பு நில தாவரங்கள் வந்து பாதுகாத்துக்குது. அடுத்து வெப்பமண்டல முட்புதர் காடுகள். தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவான மழை இருக்கக்கூடிய இடங்களில் இந்த வெப்பமண்டல முட்புதர் காடு இருக்குது. இந்த காடு சமவெளியிலிருந்து நானூறு மீட்டருக்கு உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்குது. பனை, வேம்பு, கருவேலம், வெள்ளை கருவேலம், சீமை கருவேலம் இதெல்லாம் வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய பொதுவான மரங்கள். இதில் வந்து புதர்ச்செடியும் அதிகமாக இருக்குது. தருமபுரி, ராமநாதபுரம், விருதுநகர், அதுக்கப்புறம் பிற மாவட்டங்களோட சில பகுதிகளில் இந்த மாதிரி காடு வந்து இருக்குது.
தமிழ்நாட்டில் அதிக காடுகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா ஈரோடு. ஈரோட்டில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காடு இருக்குது. அடுத்து கோயம்புத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர், திண்டுக்கல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர், வேலூர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு இருபத்தி நான்கு சதுர கிலோமீட்டர், நீலகிரி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர், தருமபுரி ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டு சதுர கிலோமீட்டர். இதெல்லாம் வந்து அதிகமாக காடு இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஃபஸ்ட்டு ஈரோடு, அப்புறம் கோயம்புத்தூர், அப்புறம் திண்டுக்கல், வேலூர், நீலகிரி, தருமபுரி. இந்த டிஸ்ட்ரிக்டோட இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வன உயிரினங்கள். காடுகளில் வாழக்கூடிய விலங்குகள், பறவைகளை வனவிலங்குகள்னு சொல்கிறோம். பல்வேறு வகையான வனவிலங்குகள், பறவைகள், ஊர்வன இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. யானை, காட்டெருமை, புலி, மான், குரங்கு இதெல்லாம் வந்து காட்டில் இருக்குது. வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு வனவிலங்கு சரணாலயம், தேசிய பூங்கா இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டேட்டில் அமைச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயிர்கோள பெட்டகங்கள் மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம். அடுத்தது மாறுபட்ட காலநிலைகள், நில அமைப்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய இடமா தமிழ்நாடு இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து போகலாம். இயற்கை பேரிடர்கள். உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் இயற்கையினால் ஏற்படக்கூடிய பேரழிவு தான் பேரிடர்னு சொல்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையோட அபாய நேர்வு குறைப்பு அமைப்பின் கூற்றுப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐக்கிய நாடுகள் சபையோட இந்த ஒரு அமைப்பு அபாய நேர்வு குறைப்பு அமைப்போட கூற்றுப்படி யுஎன்டிஆர்ஆர் அபாய குறைப்பு அப்படிங்கிறத பேரிட பேரிடருக்கான காரணங்களை முறையாக கண்டறிந்து பேரிடரின் போது அதன் தாக்கங்களை குறைப்பது. என்ன சொல்கிறாங்கன்னா, அபாய குறைப்புனா என்னென்னா, என்ன காரணம்னு அதை முறையாக கண்டுபிடிச்சி அந்த பேரிடர் நடக்கிறப்போ அதோட தாக்கத்தை குறைக்கிறது தான் அபாய குறைப்பு அப்படிங்கிறது, டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன எந்த இடத்துல பிரச்சனை உண்டாகிறதோ அந்த இடத்த வந்து தவிர்க்கணும். மக்களோட உயிர் உடைமைகளில் பாதிப்பை வந்து குறைக்கணும். நிலத்தை மேலாண்மை பண்ணுறது, அப்புறம் சூழ்நிலையை மேலாண்மை பண்ணுறது, எதிர் விளைவுகள், இந்த மாதிரி எப்படி தயாராக இருக்கணும், எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி உள்ள உள்ளடக்கியதான் அவங்க வந்து பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் நிகழக்கூடிய பல்வேறு பேரிடர்கள் பற்றியும் பேரிடரின் போது மற்றும் பேரிடருக்கு முன்னும் பின்னும் தேவையான நடவடிக்கைகள் பற்றி பார்க்கலாம். ஓகே, அடுத்து தமிழ்நாடு வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயங்கள். பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ என்ன சரணாலயம், எந்த இடம்னு சொல்லிட்டு அதோட பார்த்தா நல்லாயிருக்கும். இங்கே வந்து என்ன மாவட்டம்னு மென்ஷன் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. அடுத்து போகலாம். நிலச்சரிவு. மலைகள் மற்றும் குன்றுகளின் ஒரு பகுதியோ இல்லைனா பாறைகளோ சரிந்து விழுறது தான் நிலச்சரிவுன்னு சொல்கிறாங்க. நீரானது நிலச்சரிவுக்கு ஒரு முக்கிய காரணி. தமிழ்நாட்டில் நீலகிரி மலைப்பகுதி வந்து நிலச்சரிவுகளால் அதிகம் பாதிக்கப்படுற பகுதி. அப்புறம் கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழனி மலையில் இருக்கக்கூடிய கொடைக்கானலும் நிலச்சரிவுக்கு உள்ளாகிற மற்றொரு பகுதி. ஒன்று வந்து நீலகிரியும் இன்னொன்று கொடைக்கானலும் அதிகமான நிலச்சரிவுக்கு உண்டாகின்ற ஒரு பகுதி. தண்ணி தான் அதுக்கான முக்கியமான காரணம். நிலச்சரிவுக்கான காரணம் தண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பேரிடர் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா அவேர்னஸ் உருவாக்கணும், எச்சரிக்கை பண்ணணும், தயார் நிலையில் இருக்கணும், என்னென்ன நியூஸ் வருதோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி நிலச்சரிவு அறிகுறியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பகுதியை விட்டு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். அதுக்கப்புறம் நிலச்சரிவுக்கு அப்புறம் வந்து நிலச்சரிவு நடந்த இடத்துக்கு தூரமாக போயிருந்துடணும். என்னென்ன வானொலியில், தொலைக்காட்சியில் என்னென்ன நியூஸ் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்கணும். அதுக்கப்புறம் நிலச்சரிவுக்கு அப்புறம் வெள்ளப்பெருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து கவனிக்க நல்லா கவனிச்சுக்கணும், என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். நேரடியாக நிலச்சரிவு பகுதிக்குள்ளே போகாமல் காயம்பட்ட அதுக்கப்புறம் சரிவில் சிக்கியவங்களை சிக்கினவங்களை மீட்கிறது, இதெல்லாம் வந்து நிலச்சரிவுக்கு அப்புறம் கடைபிடிக்க வேண்டிய செயல்களாக சொல்கிறாங்க. அடுத்து வெள்ளப்பெருக்கு. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்மளோட மாநிலம் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். என்ன குறைப்பு நடவடிக்கைகள் என்ன பண்ணணும்னா சேவை மையம், அதுக்கப்புறம் வெளியேறும் வழி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவசர கால தொலைபேசி எண், செய்தி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். முக்கியமான பொருட்களை மடித்தும் சுருட்டியும் உயரமான பகுதிகளை வச்சுருக்கணும், தண்ணி புகாமல் வச்சுருக்கணும். குழந்தைகள், வயதானவர்களை வேகமாக பாதுகாப்பாக வீட்டிலேருந்து உயரமான பகுதிகளுக்கு வெளியே அனுப்பிடணும். மின்சார சாதனம், எரிவாயு சாதனம் இது எல்லாத்தையும் அணைச்சி வச்சிடணும். தாமதம் இல்லாமல் வெளில போயிடணும். தண்ணி வழியாக வாகனங்களை ஓட்டக்கூடாது. மின் கம்பி, மின் மின் வடக்கம்பி இதெல்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் அதுலேருந்து தூரமாக இருந்துக்கணும், பார்த்து பத்திரமா இருந்துக்கணும், அவ்வளோதான். அடுத்து வெள்ளப்பெருக்குக்கு அப்புறம் என்ன என்ன பண்ணணும்னா திரும்ப வீட்டுக்கு போகிறத வந்து உறுதி பண்ணணும். வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஆஃப் ஆகிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். இது எல்லாமே திரும்ப உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். எந்த மாதிரி ஏதாவது பழுதாக இருந்துச்சுன்னா அதை வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்திடணும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புயல். வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய வெப்பமண்டல சூறாவளிகள் தான் தமிழக கடற்கரையை தாக்குது. வெள்ளப்பெருக்கு, உயிர் சேதம், பொருள் சேதம் இதெல்லாம் வந்து மாநிலத்தில் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய நிகழ்வு. புயல் வந்து அதோட தீவிரத்தோட அடிப்படையில் தமிழ்நாடு மிக அதிக, அதிக, மிதமான, குறைந்த, மிக குறைந்தன்னு சொல்லிட்டு ஐந்து புயல் மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கு.
புயலுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா வதந்தியை நம்பக்கூடாது. அமைதியாக பதற்றம் இல்லாமல் இருக்கணும். மொபைல் ஃபோன்லாம் வந்து சார்ஜாக இருக்கான்னு பார்க்கணும். இது மாதிரி மெசேஜெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து வர மாதிரி பார்த்துக்கணும். ரேடியோ, டிவி இது மூலமாக வந்து நியூஸை வந்து கேட்டுக்கணும். முக்கியமான விலை மதிப்புமிக்க பொருள், அதுக்கப்புறம் ஆவணம் இதெல்லாம் வந்து தண்ணி புகாமல் பத்திரமா இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அத்தியாவசியமான பொருள்கள் இருக்கக்கூடிய அவசர கால மூட்டையை வந்து ரெடியாக வச்சுருக்கணும். நம்மளோட வீடு பாதுகாப்பாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். கூர்மையான பொருள் வெளி வெளியில் இல்லாமல் கால்நடைகள் போகிறதுக்கு கால்நடைகளை பாதுகாப்புக்காக அதை அவிழ்த்து விடணும். மீன் பிடிக்கிறவங்க வந்து கூடுதலாக பேட்ரி வச்சுக்கணும், ரேடியோ வச்சுருக்கணும். இந்த காலத்தில் கடலுக்கு போகிறத தடுத்துட்டு படகை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். புயல் அப்போ என்ன பண்ணணும்னா வயதானவர்கள், குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வீட்டில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எல்லா மின்சாதன பொருள்களையும் வந்து மின் இணைப்பிலேருந்து துண்டிச்சிடணும். காலியான அறையில் தான் இருக்கணும். நகரக்கூடிய பொருள்களை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். பக்கத்தில் இருக்கவங்களை ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து புயல் அப்போ பண்ண வேண்டியது. புயலுக்கு அப்புறம் வந்து நிவாரண மையங்களுக்கு மாற்றினாங்கன்னா அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வர வரைக்கும் அங்கேயே தங்கியிருக்கணும். புயலுக்கு அப்புறம் மின்சார கம்பி தொடுறதையோ இல்லை மின்சாரம் பயன்படுத்துகிறதையோ வந்து தவிர்த்திடணும். பாம்பு பூச்சிக்கிட்டேருந்து ப எச்சரிக்கையாக இருக்கணும். புயலுக்கு அப்புறம் கட்டடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கழிவு, விலங்குகளோட இறந்த உடல்களை அப்புறப்படுத்தணும். இழப்போட உண்மையான மதிப்பையும் அளவையும் என்னன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்ட கரெக்டாக சொல்லணும். வறட்சி. தமிழ்நாடு ஒரு நீர் பற்றாக்குறை உள்ள மாநிலம். ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் இல்லைன்னா நிரந்தரமாக காணப்படுகின்ற ஒன்று. நமது மாநிலம் நீர் தேவைக்கு பருவமழையை தான் நம்பியிருக்கு. இந்த பருவமழை பொய்ப்பு இருந்துச்சுன்னா அப்படின்னா வறட்சி வந்து ஏற்படும். நீர் பற்றாக்குறையை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு மழைநீர் சேகரிக்கணும், நீர் வள பாதுகாப்பு முறைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீர் சேகரிப்பதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்னா நீர் வந்து மாசுபடாமல் பார்த்துக்கணும், மறுசுழற்சி பண்ணணும், சிக்கனமாக நிலத்தடி நீரை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், மக்கள் தொகையை கட்டுப்பாடோடு வச்சுருக்கணும், மரபு வழி நீர் வளங்களை புதுப்பிக்கணும், நவீன நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்தணும், காடுகளோட பரப்பளவை அதிகப்படுத்தணும், பயிரிடும் முறையை வந்து மாற்றிக்கணும், வெள்ளப்பெருக்கு மேலாண்மையை கடைப்பிடிக்கணும், புவி வெப்ப நீர் பயன்பாடு, இதெல்லாம் வந்து நீர் வளத்தை பாதுகாக்கிற சில வழிமுறைகள். அடுத்தது தீ விபத்து வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு வெப்பமண்டலத்தில் இருக்கக்கூடிய மாநிலம். கோடை காலத்தில் அதிக வெப்பம் காரணமாக இலையுதிர் முட்புதர் காடுகளில் அவ்வப்போது வந்து காட்டுத்தீ உருவாகுது. இந்த மாதிரி தீ விபத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஈஸியாக ஏதாவது தாவரம் தீப்பற்றக்கூடியதாக இருந்துச்சு அப்படின்னா, பொருள் இருந்துச்சுன்னா போதுமான இடைவெளி விட்டு குடியிருப்புகளை ஏற்படுத்தணும். உள்ளூர் கட்டட அதுக்கப்புறம் தீ விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். மரங்கள் செடிகளோட உயரத்தை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வச்சுருக்கணும். தீப்பிடிக்காத தர தர நிர்ணயம் செய்து அனுமதிக்கப்பட்ட பொருளை பயன்படுத்தணும். குடும்ப உறுப்பினர்களோட பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறதுக்கான வழிமுறைகளை திட்டமிட்டு வச்சுக்கணும்.
அதே தான் தீ விபத்து எப்போ என்ன பண்ணணும், டிவி நியூஸ் எல்லாமே நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கணும். வாளியில் போதுமான தண்ணீரை நிரப்பி வச்சுக்கணும். புகை மூட்டம் இருக்கிற பட்சத்தில் அறையோட வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். எரிவாயு இணைப்பினை வந்து துண்டிக்கணும். மின் சாதனங்களை துண்டிச்சிடணும். அதை மின் இணைப்பு துண்டிச்சிடணும். எல்லாருமே எல்லா குடும்ப உறுப்பினர்களும் வெளியில் போகிற மாதிரி வழியை வந்து செஞ்சிடணும். தீ விபத்துக்கு அப்புறம் குடியிருப்புகளுக்கு திரும்புறதுக்கு முன்னாடி தீயணைப்பு அதிகாரிகளோட ஹெல்ப்போட எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். தீயால் எரிஞ்ச பகுதிகளை திரும்ப தீ ஜுவாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த பகுதிகளை நுழையிறதுக்கு முன்னாடி போதுமான எச்சரிக்கைகளை ஃபாலோ பண்ணணும். தீ இருக்கிற பகுதி, கூரை பகுதி, வெளிப்பகுதிகள் இதெல்லாம் தீப்பொறிகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். அடுத்து சுனாமி. இந்தியாவோட சுனாமி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நாலில் நடந்துச்சு. இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் கடுமையாகவே எச்சரிச்சுட்டு போணுச்சு. சுனாமிக்கு முன்னாடி கடல் பகுதிகளுக்கு பக்கத்தில் இருந்தாங்கன்னா சுனாமி அலையோட தாக்கத்தையும் உள்ளூர் எச்சரிக்கை தொடர்பான விவரங்களையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவசர குடியிருப்பு மேம்பாட்டுக்கான திட்டங்களை தெரிஞ்சு வச்சுருக்கணும். அருகாமையில் உயரமான நிலப்பகுதி எங்கே இருக்குது, எப்படி போய் சேர்றது அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சுனாமி அப்போது தயாராக வச்சுருக்க உடைமைகளுக்கு உடனடியாக வெளியேறணும். ஆபத்தான பகுதிகளுக்கு போகாமல் உடனடியாக உயரமான இருக்க பகுதிகளுக்கு போகணும். கட்டடங்களோட உயரமான மாடிகளில் இல்லை உயரமான மரங்களில் ஏறிக்கணும். மிதக்கும் பொருள்களை வந்து நல்லா ஹோல்ட் பண்ணிக்கணும். கடலோர பகுதிகளுக்கு போயிட்டு சுனாமி அலைகளை பார்வையிடுறதை தவிர்த்துக்கணும். உள்ளூர் வானொலியோட வந்து அவசர கால நடவடிக்கைகள் என்ன சொல்கிறாங்கன்னு நல்லா கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். சுனாமிக்கு அப்புறம் தொடர்ந்து நியூஸ் கேட்டுகிட்டே இருக்கணும். அவங்க அந்த பர்டிகுலர் அதிகாரிகிட்ட நியூஸ் வர வரைக்கும் அந்த வெளி வெளியே போன இடத்த விட்டு வராமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மற்றவங்களை ஹெல்ப் பண்ணணும். அவங்க என்னென்ன பாதிப்பு நடந்திருக்கோ அவங்கள அவங்களே சுய பரிசோதனை பண்ணிக்கணும். ஸோ அடுத்து வந்து நில அதிர்வு. இந்திய நாடு ஒரு பரந்து விரிந்த நாடு. பொதுவாக வட இந்திய மத்திய நிலப்பகுதி அதிக அபாயத்தன்மை கொண்ட மண்டலமாக இருக்குது. மிதமான அபாயத்தன்மை கொண்ட மண்டலமாக தமிழ்நாடு இருக்குது. அபாய நேர்வு குறைப்பு நடவடிக்கைகள். நில அதிர்வின் போது நில அதிர்வு முழுவதும் முடியும் வரை கனமான மேசை இல்லைனா மரத்தாலான பலகையிலான இருக்கக்கூடிய பொருள்களோட காலை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு அடியில் அமர்ந்திருக்கணும். நில அதிர்வுக்கு அப்புறம் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். பாலம், பாதை இதெல்லாம் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்க வாய்ப்பு இருக்கனால அந்த பகுதிகளில் போகிறத வந்து தவிர்த்து தவிர்த்துக்கணும். மாநிலத்தோட பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் கீழ்கண்ட மீட்பு படைகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து செயல்படுகின்றன. மாநில யூனியன் பிரதேச அமைப்புகள். மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தலைவர் முதலமைச்சர். நிவாரண பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, வனத்துறை, தீ மற்றும் குடிமையியல் பாதுகாப்பு சேவைகள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, கால்நடைத்துறை, உணவு மற்றும் வட்ட வழங்கல் துறை. மாவட்ட அமைப்புகள் கீழ்கண்டவாறு.
மாவட்ட நீதிபதி, தலைவர், மாவட்ட ஆட்சியர். வருவாய்த்துறை, குடிமைப்பணி நிர்வாகம், உள்ளூர் காவல்துறை, குடிமை பாதுகாப்பு, தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள், ஊர்காவல் படை, உள்ளூர் சமூகம், அரசு சாரா அமைப்பு, தன்னார்வ நிறுவனங்கள், இதெல்லாம் வந்து மாவட்ட அமைப்புகளாக சொல்லியிருக்காங்க. இதோட தான் மாநிலத்தோட பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட இந்த அமைப்புகள்லாம் இணைந்து செயல்படுது. ஸோ இதோட இந்த பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.